எந்த ஒரு பெண்ணாவது தன் கணவன் தன்னை கடுமையாக இடையூறளிப்பான் என்றோ அல்லது புறக்கணித்து விடுவான் என்றோ பயந்தால் அவர்கள் இருவரும் சம்மதித்து தங்களுக்குள் ஒரு சமாதான முடிவை ஏற்படுத்திக் கொள்வதில் அவர்கள் மீது குற்றமில்லை. எவ்விதத்திலும் இருவரும் சம்மதித்த சமாதானமே மிக மேலானது. இத்தகைய சந்தர்ப்பங்களில் ஏதும் பொருள் கொடுக்கும்படி நேரிட்டால் பொதுவாக ஒவ்வொரு ஆத்மாவும் கஞ்சத்தனத்திற்கு உட்பட்டு விடுகின்றது. ஆகவே நீங்கள் கஞ்சத்தனத்திற்கு உட்படாமல் ஒவ்வொருவரும் மற்றவருக்கு உபகாரியாயிருந்து அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்து கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் செயலை நன்கறிந்து கொள்வான். நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு பல மனைவிகள் இருந்து நீங்கள் உங்கள் மனைவிகளுக்கிடையில் முற்றிலும் நீதமாக நடக்க வேண்டுமென்று எவ்வளவு விரும்பிய போதிலும் அது உங்களால் சாத்தியப்படாது. என்றாலும் ஒரே மனைவியின் பக்கம் நீங்கள் முற்றிலும் சாய்ந்து மற்றவளை அந்தரத்தில் தொங்கினவளாக விட்டுவிடாதீர்கள். நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து உங்களுக்கிடையில் சமாதானமாக நடந்து கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் குற்றங்களை மன்னித்து கிருபை புரிபவனாக இருக்கின்றான்.